காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி நடந்த எல்லாத்தையுமே மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். நான் நல்லது தான் நினச்சேன், ஆனால் எல்லாமே தப்பாக முடிஞ்சிடுச்சு. உன்னை எம்டி ஆக்கணும்னு நினச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எல்லாமே பொய் தானே சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஐயோ காவேரி, நீ வேணா ஆஃபீஸில் இருக்க யாருக்காவது ஃபோன் பண்ணி கேளு, உனக்கு எம்டி பதவி கொடுக்கணும்னு நினச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. எதுக்காக நீங்கள் இப்படி விளையாடி இருக்கீங்க, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி வெண்ணிலா எவ்வளோ நாள் இங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, வெண்ணிலா சரியானோடனே நான் கொண்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி விட்டுருவீங்க, ஒரு வேளை அவங்க நீங்கள் தான் வேணும்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய் அப்படி ஷாக் ஆகுறாரு. இங்கே பாரு காவேரி, நல்லா புரிஞ்சுக்கோ, நீ தான் என் பொண்டாட்டி, உன்னை தவிர என் மனசில் யாருமே இல்லை, புரியுதா? நீ தேவையில்லாதெல்லாம் கற்பனை பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இந்த ஜென்மத்தில் நீ தாண்டி என் பொண்டாட்டி, ஏன்டி இப்படி புரிஞ்சுக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கன்னத்தில் கையை வச்சு பேசுகிறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை தவிர நான் யாரையுமே நினச்சி கூட பார்க்க மாட்டேன், நீ ஏன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இவ்வளோ உண்மை இருக்குது, இதை எதையுமே என்கிட்ட மறைச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. சரி தெரியாமல் நான் பண்ணிட்டேன், அதுக்காக என்னை இன்னும் கஷ்டப்படுத்தாத, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க, வெண்ணிலாவுக்கு ஒரு முடிவு தெரியாமல் கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு அப்படியே ஓடி வராங்க. ஓடி வந்து விஜய் மறுபடியும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவருக்கு முத்தம் கொடுக்குறாங்க, நெத்தியில் கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே அப்படியே போகிறாங்க. விஜய் நினைக்கிறாரு, என்ன காவேரிக்கு நம்ம மேலே இவ்வளோ பாசம் இருக்கா, ஓகே பரவாயில்ல, இனிமே நம்ம என்ன பண்ணணுன்றதை யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிச்சுட்டு அங்கேருந்து தாத்தா வீட்டுக்கு போகிறாரு. தாத்தா பார்க்குறாரு. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. விஜய் வந்துட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, நீ இல்லாதது மட்டும்தான் குறையா இருந்தது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. தான் பாட்டி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போ தான்ப்பா கோயிலுக்கு போனாங்க, நீ வருவேன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் வேணா ஃபோன் பண்ணட்டுமா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், அவங்க நிம்மதியாக சாமி கும்பிட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. என்ன அங்கே எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஆ போதும், எல்லாம் நல்லா தான் போகுது, காவேரி எப்படி இருக்கா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. காவேரிலாம் நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ரொம்ப ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக போய் பேசிகிட்டே இருக்காங்க. சரி அவங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்குற போல இருக்குது அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், அவங்க அம்மாவுக்கு நான் பண்ணுற எதுவுமே பிடிக்கவே இல்லை, எப்போ பார்த்தாலும் வந்து வந்து திட்டிட்டு அப்படியே கத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாப்பா, நீ பண்ணது தப்பு தானே, நீ கான்ட்ராக்ட் போட்டதுனால தான் அவங்களுக்கு அவ்வளோ கோவம், இப்போ நீ அங்கேயே போய் உக்காஞ்சிட்டு எல்லாம் பண்ணால் அவங்களுக்கு டென்ஷனாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் தாத்தா, காவேரி தான் எனக்கு, நான் கிளியராக இருக்கேன், ஒரு டவுட்டுமே இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதுக்குள்ளே அங்கேருந்து நர்ஸ் வராங்க. எப்படி இருக்காங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆ நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் இல்லை, அவங்க அடிக்கடிக்கு அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அங்கேருந்து நர்ஸ் அப்படியே போகிறாங்க.
இங்கே பாருப்பா, நீ தெளிவாக தானே இருக்க, உனக்கு காவேரி தானே அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆமாம் தாத்தா, அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நான் இப்போ என்ன தெரியுமா பண்ண போகிறேன், காவேரி புதுசாக லவ் பண்ண போகிறேன். லவ் பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு பொண்ணு கேட்க போகிறேன். நான் மறுபடியும் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. தாத்தா அதையெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே சிரிக்கிறாரு. என்ன விஜய் என்னென்னவோ யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஆமாம் தாத்தா, உண்மையாக தான், கண்டிப்பாக நான் காவேரியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அங்கேருந்து காவேரி அப்படியே வராங்க. வந்தோடனே அவங்க அம்மா துணி மடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே முட்டி போட்டு கீழே உட்காடுறாங்க. அம்மா என்னம்மா நினச்ச, நான் அவர் கூட போயிடுவேன்னு நினச்சியா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாடி, அதை தாண்டி நினச்சா உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஏம்மா இப்படிலாம் நினச்சிட்டு இருக்க, நான் உன் பேச்சை கேட்டு போயிடுவேனா, அதெல்லாம் போக மாட்டேம்மா. உன் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்குது பற்றி, அது எப்போவுமே இருக்கணுமா, நீ தாம்மா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னடி நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. அம்மா உண்மையாக தாம்மா சொல்கிறேன், எப்போவுமே நீ தாம்மா எனக்கு ஃபஸ்ட்டு, நீ என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுவோமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. போதுமாடி, நீ பெத்த பொண்ணு எப்படி இருக்குன்னு பாரு, உன் பேச்சு தான் கேட்பேன்னு சொல்லுது, நீ ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, சொல்கிறது மட்டும் இல்லை, எப்போவுமே அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, உன் வீட்டுக்காரோட நீ போனால் எனக்கு என்ன இருக்குது, உனக்கு பிடிச்சிருந்தா நீ போகலாம், நான் தான் கட்டாயப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் இருக்கவங்களாம் பேசக்கூடாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்னதான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நான் ஏன் உங்களை சொல்ல போகிறேன், யார் யாருக்கு விருப்பமோ அதை அதை செய்யலாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா இப்போ தானம்மா சொன்னேன், அப்படிலாம் பேசாதம்மான்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க காவேரி. சரி சரி போ, போய் வேலை இருந்தால் போய் பாரு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே காவேரி போகிறாங்க. போயிட்டு அப்படியே ரூமில் உட்காந்துட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. விஜய்க்கு நம்ம மேலே இவ்வளோ பாசம் இருக்கா, அப்பா இப்போ தான் நல்லா இருக்குது, மனசில் இருக்க எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்லிட்டோம், மைண்டே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படியே ரூமில் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க.